இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Magna Automotive இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுடைய ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் உங்களுக்கு ஆன்ரோல் மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு இருக்குது. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் ஹவர் ஓடி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சண்டேஸ் ஒர்க் பண்ணீங்கன்னா அந்த ஒரு நாளைக்கு மட்டும் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஷூவும் இவங்களே ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், படப்பை, தாம்பரம், கிண்டி, மறைமலை நகர், எஸ்பி கோயில், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.